வணக்கம், Cinema Murasam. இப்போ இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல், எனக்கு தெரிந்த தகவல். அது அப்போவே, அதாவது எம்ஜிஆர் உயிருடன் இருந்த பொழுதே பேசப்பட்டது. அது எத்தனை பேருக்கு நினைவு இருக்குன்னு தெரியலை, என்னன்னு சொல்லிடுறேன். அதாவது உடல் நலம் முற்றிருந்த போது, உடல் நலம் இல்லாமல் இருந்தபோது மக்கள் திலகம் எம்ஜிஆருடைய நிலைமை ரொம்ப சீரியஸாக இருந்தது. சரியான செய்திகள் வந்து அப்பொழுது சரியாக வெளியே வரலை. ஏன்னா ஒரு மாநிலத்தினுடைய முதல்வருடைய உடல்நிலையை பற்றி கண்டபடி எதுவும் வெளியே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்பவும் கவனமாக கையாண்டாங்க. அந்த நேரத்தில் தான் அவர் திடீர்னு சுயநினைவை இழந்துட்டார், மயக்கமாக இருக்கிறார். அந்த நிலைமையில் உலக பிரசித்தி பெற்ற டெட்சோ கானுன்னு சொல்லுவாங்க, அதாவது பெரிய நியூரோலஜிஸ்ட், அவருடைய சேவை இவருக்கு தேவைப்பட்டது. அவர் வந்து உலக புகழ் பெற்றவர். ஒரு அந்த அமைப்புக்கே அப்போ அந்த தலைவர், அந்த நேரத்தில் அவர் தலைவராக இருந்தார். அவரை வரவழைக்கணும். அப்போ வந்து எம்ஜிஆருடைய வலதுகரமாக இருந்தவர் வந்து RM Veerappan தான். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜெயலலிதாவோ அல்லது இன்றைக்கு இருக்கிற நம்ம ஒரு எடப்பாடியோ ஓபிஎஸ்ஸோ தினகரனோ யாரும் கிடையாது. சசிகலா கூட கிடையாது. சசிகலா வந்து ஜெயலலிதாவுக்கு தான் முக்கியமானவங்க. அப்போ RM Veerappan வந்து எம்ஜிஆருடைய உடல் நலத்தில் ரொம்ப அக்கறையோடு அவரை காப்பாற்றிடணும் அப்படிங்கிற ஒரு முழு மூச்சோடு அவர் செயல்பட்டார். விசுவாசமான மனிதர் அவர். அப்போ அவர் கானுவுக்கு தொடர்பு கொண்டு, இந்த மாதிரி சூழ்நிலை ஒரு முதலமைச்சருக்கு இந்த மாதிரி இருக்குது, மயக்க நிலையில் இருக்கார், உங்களுடைய உதவி தேவைப்படுது அப்படின்ன உடனே அவர் வரேன்னு ஒத்துக்கிட்டார். அப்போ வந்து ஜப்பான்ல இருந்து நேரடியாக சென்னைக்கு ஃப்ளைட் கிடையாது. சிங்கப்பூர் வந்து சிங்கப்பூரில் இருந்து சென்னை விமானத்தை பிடிச்சிட்டு வரணும்.
நேரடி கனெக்ஷன் கிடையாது. அப்போ ஆர்.எம். வீரப்பன் என்ன செஞ்சார்னா, அப்பொழுதைய பிரதமர் இந்திரா காந்தி அவங்களுக்கு பேசினார், அவங்களோட பேசினார். மா, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது, அவர் உயிர் பிழைக்கணும், கானு இங்கே வரணும், அதுக்காக நீங்கள் சென்னையிலிருந்து, அதாவது சிங்கப்பூர்லேருந்து சென்னைக்கு புறப்படுற அந்த ஏர் இந்தியாவினுடைய டைமிங்கை கொஞ்சம் தாமதப்படுத்தணும். அதாவது டோக்கியோவில் இருந்து சிங்கப்பூர் வந்து அவர் கானு இறங்கி இந்த ஃப்ளைட்டில் ஏறுற மாதிரி ஒரு வசதி செஞ்சு தரணும் அப்படின்னோடனே அன்றைய பிரதமர் உடனே மனிதாபிமானத்தோட ஓகே சொல்லிட்டார். ஏர் இந்தியா அப்போ வந்து ஏர் இந்தியா கவர்மெண்ட் வசம்தான் இருந்தது. உடனே உத்தரவுகள் பறந்துச்சு, எல்லாம் கச்சிதமாக இருந்தது. கானு வந்தார். கானு வந்து இறங்கினவுடனே அந்த காத்திருந்த ஏர் இந்தியா விமானம் அவரை தூக்கிட்டு இங்கே வந்துருச்சு. அவர் அதில் பயணம் செஞ்சு சென்னைக்கு வந்துட்டார். சென்னைக்கு வந்தவுடனே வெற்றிகரமாக அவருடைய சிகிச்சையை ஆரம்பித்தார். சிகிச்சை வெற்றிகரமாக முடிஞ்சது. கிட்டத்தட்ட அபாய நிலையிலிருந்து டாக்டர் கானுனுடைய முயற்சினால் உயிர் பிழைத்தார், உயிர் காப்பாற்றப்பட்டார். இப்போ இதை எதுக்கு இந்த நேரத்தில் நான் சொல்கிறேன் அப்படின்னா, அன்றைய சூழ்நிலையில் கானு இருக்கார்ல, அவருடைய ட்ரீட்மெண்ட்டு, அந்த ட்ரீட்மெண்ட்டை தொடர்ந்து எம்ஜிஆரை எப்படி கவனிச்சுக்கிறணும் அப்படிங்கிறத கவனிச்சுக்க ஒரு ரெண்டு திறமையான நர்ஸ்கள் தேவைப்பட்டாங்க. இப்போ அரசாங்கத்தில் நர்ஸுகள் இல்லைன்னு அர்த்தம் இல்லை, இருந்தாங்க. ஆனாலும் எம்ஜிஆருடைய உடல் நலத்தினுடைய ரகசியம் காக்கப்பட்டது அந்த நேரத்தில். அது வெளியே போயிடக்கூடாது, வெளியே போனால் வேறு விதமான பேச்சுக்கள்லாம் வரும். ஆகையினால் அதுக்கு என்ன பண்ணாருன்னா, நம்ம ஆர்.எம். வீரப்பன் இந்த அம்பிகா ராதா இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு, டாக்டர் கானு என்ன சொல்கிறாரோ அதைப்படி கேட்டுக்குங்க, அதன்படி எம்ஜிஆரை பாதுகாக்கிறது, அவருக்கு தொடர்ந்து எப்படி அந்த சிகிச்சைகளை இது பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிறணும், கற்றுக்கிட்டு தலைவரை நீங்கள் பார்த்துக்கிறணும் அப்படின்னு அவங்கள்ட்ட சொன்னாங்க. அப்போ சரசம்மா வந்து, அதாவது ராதாவுடைய அம்மா சரசம்மா வந்து காங்கிரஸ் கட்சி. அவர் வந்து கருணாகரனில் மலையாளத்தில் கருணாகரன் காங்கிரஸ் தலைவராக இருந்தார். அவருடைய அணியில் இந்த அம்மா இருந்தாங்க. கருணாகரன் என்ன சொல்கிறாரோ அதுபடி இவங்க செயல்படுவாங்க. அந்த வகையில் கேரளாவில் ரொம்ப செல்வாக்கில் இருந்தாங்க. கதர் சேலை தான் கட்டுவாங்க.
எனக்கு நல்லா தெரியும் அந்த அம்மாவை, சரசம்மா. அவங்களோடலாம் பேசியிருக்கேன், இந்த அம்பிகா ராதா அவங்களோடலாம் நல்லா பேசியிருக்கேன். இப்போ அவங்களுக்கு நினைவு இருக்குமோ இருக்காதோ தெரியாது. ஏன்னா அவங்க புகழ் எண்ணிய கடை ஏறி அதுக்கப்புறம் பெரிய இடங்களுக்கு போயிட்டாங்க. இப்போ ராதா வந்து அவருடைய மகளுக்கு 500 பவுன் தங்க நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ இன்னொரு மக இருக்காங்க, அந்த பொண்ணுக்கும் 500 பவுன் போடணும். அப்போ கிட்டத்தட்ட அவங்களுக்கு எக்கச்சக்கமான ஒரு தங்கம் கையிருப்பு இருக்குது, நகைகள் இருக்குது. அந்த அளவுக்கு அவங்க செல்வாக்கானவங்க. அவங்களுக்கு இது எம்ஜிஆர் குணமடைஞ்சு வந்த உடனே அவன் எல்லாம் ஆரம் வீரப்பன்னு சொல்லி எல்லாம் தெரிஞ்சது. சரி, நமக்கு உதவியாக இருந்தது சரசம்மா, அம்பிகா ராதா அவங்க சகோதரிகள் அப்படின்னோடனே, அன்றைக்கு அரசாங்கம் அவர் கையில் இருந்ததுனால 40 ஏக்கர் நிலம் போரூர் பக்கத்தில் 40 ஏக்கர் நிலத்தை கொடுத்துட்டாரு, தானமாக கொடுத்துட்டாரு அம்பிகா ராதா சகோதரிகளுக்கு. அவங்க அந்த 40 ஏக்கர் நிலத்தில் கொஞ்சத்தை ஹோட்டலாக்கிட்டு மீதியை வந்து ஸ்டூடியோவாக்கிட்டாங்க, ARS studio. அந்த ARS studio தான் இன்றைக்கும் இருக்குது. அந்த 40 ஏக்கரில் இன்றைக்கி அந்த உருவானது ஸ்டூடியோ இருக்குது பாருங்கள். சின்னத்திரை சீரியல்களுக்கு ரொம்பவும் பயன்படுது. அந்த நேரத்தில் அந்த எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் ப்ரொஹிபிஷன் வந்து அந்த மதுவிலக்கு சட்டம் வந்து கடுமையாக பின்பற்றப்பட்டது. தண்ணி அடிச்சுட்டு எவனும் பைக்கில் போக முடியாது, போனான்னா உடனே தண்டனை தான், நோ இது கிடையாது. ஆனால் எவனாவது அப்படியே ஒரு மலையாளி வந்து நான் வந்து சரசம்மா ஆள் அப்படின்னு சொல்லிட்டா சரி சரி போ அப்படின்னு போலீஸ் விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு சரசம்மாவுக்கு போலீஸில் செல்வாக்கு இருந்ததற்கு காரணமே இந்த அம்பிகா ராதா சகோதரிகளுடைய செயல்பாட்டினால தான். தலைவர் எம்ஜிஆருக்கு உங்க உதவினாங்க. அவர் உதவி காரணமாக போரூர் பக்கத்தில் ஒரு 40 ஏக்கர் நிலத்தை அவர் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி அந்த ஸ்டூடியோவில் ஒரு பேர், அந்த ஒரு தெருவுக்கு பேர் டாக்டர் கானு ஸ்ட்ரீட்டுன்னு தான் இருக்குது. அந்த நன்றி கடன். இப்படிப்பட்ட அந்த ஸ்டூடியோ இன்றைக்கி ஒரு பிரச்சனையில் இருக்குது. அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கேன், இருந்தாலும் சுருக்கமாக சொல்கிறேன். அந்த ஸ்டூடியோவில் வந்து யாரும் படம் எடுக்கக்கூடாது, படம் பிடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு மறைமுகமான ஒரு தடை உத்தரவு போட்டிருக்காங்க. அதுக்கு பெப்சியும் முன்னா உதவி இருக்குது, தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கமும் உதவி இருக்குது அப்படிங்கிற ஒரு இது. அதில் காற்றக்கட்டா பிரசாத் தான் இதில் காரணம் அவர் இந்த ராதா அம்பிகா சகோதரியோட தம்பி ஒருத்தன் இருக்கான் அர்ஜுன். அவர் வந்து அவர்கிட்ட கடன் வாங்கினார். அந்த கடனை அவர் சரியாக திருப்பி கொடுக்கல. அதனால் அந்த கடனை வசூலிப்பதற்காக காட்டுக்கட்ட பிரசாத் இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்தாரு. அந்த அழுத்தத்தை இவங்க ஏற்றுக்கிட்டு இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.